பெட்ரோலை பற்றி சொன்ன ஒரு சின்ன ஒரு கதை. நம்மால் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, எங்கேயோ இந்த இந்த குண்டலினி எழுப்புற தவத்துக்கு எங்கேயோ போயிருக்காரு. எங்கே போனாருன்னு தெரியல. யாரோ அப்போ தான் நிறைய குண்டலினி வந்துருச்சு இல்லையா. ஒரு பேப்பரில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். உண்மையிலேயே ஒரு இங்கிலீஷ் யோகா ஜேர்னலில் பார்த்தேன், சூப்பர் டீலக்ஸ் குண்டலினி. இல்லை, உண்மையிலேயே அட்வர்டைஸ்மெண்ட்டே போட்டிருக்காங்க, சூப்பர் டீலக்ஸ் குண்டலினி அவாக்கனிங். அது என்ன சொல்கிறாரு, அடுத்த லைனு, நாங்கள் மூலாதாரத்தையும் சகசிராரத்தையும் டைரெக்டாக பைபாஸ் கனெக்ட் பண்ணிவிடுவோம். இல்லை, உண்மையிலே பைபாஸில் கனெக்ஷன் கொடுத்துருவோம், அது பளிச்சுன்னு மேலே வந்துடும். அதுக்கப்புறமா அது எப்படி ரொட்டேட் பண்ணணும்னு நாங்களே ஒரு ரோடு மாதிரி வச்சுருக்கிறோம், அந்த மாதிரி போட்டுருவோம் அப்படின்னாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு குண்டலினி போயிட்டுருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு, திடீர்னு அவருக்கு என்ன ஆயிருக்கு, அந்த மூலாதாரத்தில் ஏதோ ஒன்று அப்படியே ஊர்ந்து மெதுவாக வந்திருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு மணிப்பூரத்துக்கு வந்திருக்கு. மணிப்பூரத்துலேருந்து அநாகதம் வந்து மெதுவாக அநாகதம் வரும்போது சைடில் ட்ராக் எடுத்துட்டு இருக்குது. சைடில் ட்ராக் எடுத்து எங்கேயோ போயிருக்கு. மனுஷன் என்னடா இது அப்படின்னு அப்படி பளிச்சுன்னு தட்டி எடுத்து பார்த்தா எறும்பு, ஒரு எறும்பு. இந்த மாதிரி இந்த பெட்ரோல் ஸ்மெல்லு பெட்ரோல் ஸ்மெல்லு என்னங்க? ஆமாம், அபானம் கிளீனாக ஆகணும். ஆகலைன்னா தான் தப்பு. ம் பாருங்க, அபானம் கிளீன் ஆகிறதுக்கு நாலு விதத்தில் க்ளீன் ஆகும். ஒன்று வேர்வையாக வரும், இன்னொன்று கண்ணில் கண்ணீராக வரும், மூணாவது கொட்டாவியாக வரும், இன்னொன்று வாயு கலையும். இந்த நாலுத்துல ஏதாவது ஒன்று நடக்கலைன்னா நீங்கள் மகாமந்திரம் பண்ணுறது தப்புன்னு அர்த்தம். நீங்கள் முழுசாக பண்ணலைன்னு அர்த்தம். நீங்கள் மகாமந்திரம் பண்ணும்போது இந்த நாலுத்துல ஏதாவது ஒன்றாவது நடந்தால் தான் மகாமந்திரம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நேற்று டாக்டர்மா ஒரு சேர் போட்டு பதினேழு தம்பதிங்களை உட்கார சொன்னாங்களே, அந்த மாதிரி ஒரு பத்து பேர் மகாமந்திரம் பண்ண வச்சாலே போதும், எல்லா ஜோக்கும் தெரிஞ்சிடும். வேற ஒரு ஜோக்கும் வேணாம். பத்து பேரை விட்டு மகாமந்திரம் பண்ண வைங்க, நீங்க இல்லாத அத்தனை ஜோக்கும் பார்க்கலாம். ஆ அதான் இன்னைக்கு இன்னைக்கு வேணா பண்ணலாம், பத்து பேரை விட்டு மகாமந்திரம் பண்ண வைங்க.
சுவாமி, இன்னொரு ரிக்வெஸ்ட் சுவாமி.
ஆ இல்ல, நம்ம ஆளுங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி மகாமந்திரம் பண்றாங்க. ஆ
ஒரு ரிக்வெஸ்ட் சுவாமி. போன ஏசிடிலையும் ஒரு பக்தர் கேட்டாரு உணவு முறைகள் பற்றி.
ஆ
இப்பயும் ரெண்டு வாட்டி கேட்டாச்சு.
ஆ
ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல? இது வேற இந்த மாதிரி லாஜிக்கா நம்ம எதனா சொன்னாதான் இவங்க ம- எதிர்மறையா செய்யறாங்கன்னு சொன்னா அந்த மாதிரியா?
ம் ஆக்சுவலாமா ஆக்சுவலாக சில விஷயங்கள் நாம் சொன்னாலே அவங்களுக்கு புரியறது அதுக்காக தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி அளவு நீங்கள் பண்ணியே உண்மையிலேயே சின்சியராக பண்ணியே ஆகணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய உணவு முறையை பாருங்கள். என்னுடைய உணவு முறை என்னன்னா பியூர் வெஜிடேரியன். வெஜிடேரியன்லையும் வெங்காயம் பூண்டு பச்சை மிளகா சாப்பிட மாட்டேன். இதை பார்த்து நீங்களாக கற்றுக்கணும்னு கற்றுக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நானாக சொல்ல மாட்டேன், இதுதான் என் உணவு முறை.
சிம்பிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று, இன்னொரு ஸ்டெப்பு, அது கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸான ஸ்டெப்பு. ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றது ஜாஸ்தி. சாமி லைஃப்பில் கூட இருந்து பார்க்குறவங்கள ப-, கேட்டிங்கன்னா ஆவரேஜாக ரெண்டு வேளை தான் வரும். ஒரு வேளை ஒரு நாள் மூணு வேளை சாப்பிட்டுட்டேன்னா, இங்கே பல வீடுகளுக்கு பா-, பாத பூஜைக்கு போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட்டுட்டேன்னா மறுநாள் ஒரு வேளை தான் உள்ள போகும். ஆவரேஜாக ரெண்டு நாளைக்கு நாலு வேளை தான், அதுக்கு மேலே போகாது. ஆதா ஆகுதா பார்த்தீங்களா? அதுலேயே உங்களுடைய மன அமைப்பு பலகீனமாகும், பலகீனமாகும் மன அமைப்பு தாங்க. அதான் என்னை பொறுத்த வரைக்கும் பலகீனம்னு நினைக்கிறேன். சரி, குவான்டிட்டி பற்றி கூட கவலைப்படாதீங்க. குவாலிட்டி மட்டுமாவது சுத்தமான நல்ல ஃபுட்டாக, வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் இல்லாமல் ஒரு பாதியாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு சேர்த்துக்கோங்க, ஒரு பாதியாவது பழங்கள் சேர்த்துக்கோங்க, வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் இல்லாமல் நிறைய சமைக்காத உணவு சேர்த்துக்கோங்க. சாமி ஒரு இட்லி சாப்பிட்றோன்னா அந்த இட்லி அளவுக்கு சமமாக சட்னி சாப்பிட்ருவார். சட்னி சமைக்காத உணவு. ம்? நான் என்ன சொல்றேன், இந்த வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் மூணுமே ஆயுர்வேத மருந்து. பூண்டு வந்து இதயத்திற்கு நல்ல மருந்து. ஆனா மருந்தா தான் சாப்பிடணுமே தவிர உணவா சாப்பிடக்கூடாது. இந்த ஸ்டிராய்டு, ஸ்டிராய்டுனா ஸ்டிராய்டு பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசன். ஸ்டிராய்ட்ஸ் வந்து மெடிசனாக தான் கொடுக்கலாம், ரெகுலர் ஃபுட்டாக எடுக்கக்கூடாது. இந்த வெங்காயம் பூண்டு பச்சை மிளகா நேச்சுரல் ஸ்டிராய்ட்ஸ். அதை வந்து அந்த இதய வியாதி உடையவர்கள் பூண்டு லேகியமோ பூண்டை தேனில் ஊற வச்சோ பூண்டை சுட்டோ சாப்பிடலாம், மருந்தாக எடுத்துக்கலாம், தினசரி உணவாக ஆகாது. ஆ சொல்லுங்க.
நான் எப்பவுமே ரெண்டு வேளை தான் சாமி சாப்பிட்றேன்.
ஓ நல்லது.
தண்ணியில் அந்த ஏஎஸ்பி அனௌன்ஸ் பண்ணும்போது தான் மூணு வேளை சாப்பிட்றேன்.
ஆ. இல்ல, நான் ஏஎஸ்பி ஏன் மூணு வேளை சாப்பிட சாப்பிட சொல்லிக்கிறேன்னா, பல பேருக்கு பழக்கம் இருக்காது. அப்புறம் சாப்பாடு போடல சாமியை சாவடிச்சாருன்னு திருப்பி சொல்லக்கூடாது இல்லையா?
எல்லாரும் சாப்பிடணும், நம்ம சாப்பிடாத இருந்தால் சாப்பிட்ருக்காங்க. வெங்காயம் பூண்டு இதெல்லாம் எப்பவுமே கிடையாது.
ம், நல்லது.
வெங்காயம் பூண்டு முள்ளங்கி இந்த ஐட்டம்லாம் ரொம்ப, ஏன்னா அந்த சாஸ்திர ரீதியாக நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது புத்தகத்தில்.
ம், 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 ம்.
அதனால் அதை ஸ்டார்டிங்கில் நம்ம கண்டினியூ சுத்தமாக எப்போ சாப்பிட்றது.
ரொம்ப நல்லது. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. நல்லது, ஆ, நல்லது, உட்காருங்க. ஒரு இந்த சின்ன விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. உலகத்திலேயே உலகத்துல வந்து நூறு கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அறுபது கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி நாலு கம்யூனிட்டி கையில இருக்கு. மொத்தம் உலகத்துல நாற்பதாயிரம் கம்யூனிட்டி இருக்கு. நாற்பதாயிரம் கம்யூனிட்டி இருக்கு. நாலு கம்யூனிட்டி கையில தான் அறுபது பர்சன்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கு. உலகத்தோட மொத்த ப்ராப்பர்ட்டில அறுபது பர்சன்ட் ப்ராப்பர்ட்டி நாலே நாலு கம்யூனிட்டி கிட்ட இருக்கு. அந்த நாலு கம்யூனிட்டியுமே வெஜிடேரியன். நாலு கம்யூனிட்டியுமே வெஜிடேரியன். கம்யூனிட்டி பேர் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், ஏன்னா பொதுவாக நம்ம கம்யூனிட்டி பத்தி பேசுறது இல்லைன்றனால.
ஜென்ரலாக சொல்லுங்க சார்.
ஆ வேண்டாம், தேவையில்லை.
இல்லை இல்லை, ஸ்தூல சரீரம் நம்ம ப- தியானம் பண்ணுவோம். அது பண்ணும்போது ஓரளவுக்கு நமக்கு எனர்ஜி சேவ் ஆகுது சார்.
ம், ம்.
அது அதனால் அதுலேருந்து நம்ம கொஞ்சம் உணவுகளை
இல்லை, ஆக்சுவலாக ஸ்தூல சரீர தியானம் பண்ணும்போது எனர்ஜி சேவ் ஆகும்னு உணவை குறைச்ச உடனே எனர்ஜியை தானாக எடுத்துக்கிற மெக்கானிசம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பிரபஞ்சத்திலிருந்து நேரடியாக சக்தியை எடுத்துக்கொள்ளும் சக்தி நம்ம உடம்புக்கு உண்டு. ஆனால் நீங்கள் அளவுக்கு மீறி சாப்பாட்டை போட்டு திணிச்ச உடனே அது அந்த சக்தியை மறந்து போயிடும்.
அளவுக்கு மீறி உங்க கையை மீறி வருமானம் வர்ற ஒருத்தனால சிக்கனத்தோட வாழற மனசு மனப்பக்குவமே மறந்து போகும். அளவுக்கு மீறி வருமானம் தான் என்ன பண்ணுவீங்க? சிக்கனத்தோடு வாழ்கின்ற அந்த மென்டாலிட்டியே மறந்து போகும். அதே மாதிரி தான் அளவுக்கு மீறி சாப்பாட்டை போட்டு திணிச்ச உடனே அந்த சிக்கனத்தோட சக்தியை வெளியில இருந்து எடுக்கிற அந்த மென் மென்டாலிட்டிலாம் மறந்து போகும். அதான் நடக்கும். ம்.
ப்ராப்பர்ட்டின்னு சொன்ன உடனே பொருள்களா இல்லை ஆன்மீக பொருள்களா?
இல்ல, சொத்து சொத்து உலகத்துல இருக்கிற சொத்து, உலகத்துல இருக்கிற சொத்து இந்த நாலே நாலு கம்யூனிட்டி கையில தான் அறுபது பர்சன்ட் சொத்து இருக்கு உலகம் முழுக்க. நான் சொல்றது இந்தியாவே இல்லை, உலகம் முழுக்க இது ரிப்போர்ட். இது நாலு கம்யூனிட்டியுமே வெஜிடேரியன் அப்படின்னா பார்த்துக்கோங்க வெஜிடேரியனிசத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு. ஷார்ப்பான இன்டெலிஜென்ஸை கொடுத்துரும், ஷார்ப்பான இன்டெலிஜென்ஸை கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம நம்முடைய உடலே வந்து சைவ உணவுக்கு தான் சமைக்க, அ, அ, சைவ உணவுக்காகத்தான் நம்முடைய உடல் சமைக்கப்பட்டிருக்கின்றது. நம்ம உடல் அமைப்பையே கடவுள் சமைச்சு வச்சது எப்படி பண்ணியிருக்காரு? சைவ உணவுக்காக தான் சமைச்சார்.
உடலும் சைவம் தான்.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க. உங்க தாடை மூமெண்ட் பாருங்க, நம்மளது இப்படி மேலங்கழியும் போவோம், சைட்லையும் போவோம். அந்த ம-, மிருகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அந்த நான் வெஜிடேரியன் மிருகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேல் கீழ் மட்டும்தான் இருக்கும், சைடு மூமெண்ட் இருக்காது. சைடு மூமெண்ட் இருக்கிற மிருகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனாக இருக்கும். இதை வச்சு தெரிஞ்சுக்கோங்க, நம்ம உடம்பு வெஜிடேரியனுக்காக தான் டிசைன் பண்ணியிருக்கு. பயாலஜிக்கலாகவே வெஜிடேரியனுக்காக தான் நம்ம ஆ. ப-, கட்டாயமா பச்சை காய்கறிகள் தான். ம். ம். வெந்தது ருசியா இருக்கும், ஆனா உடம்புக்கு நல்லது இல்லை. உடம்புக்கு அட்லீஸ்ட் பாதி அளவுக்காவது பச்சை உணவுகள் உண்பது நல்லது. அப்புறம் அதாவது சமைக்காத உணவுகள் அல்லது அரை வேக்காட்டு உணவுகள் உண்பது நல்லது. ஆ, அந்த மாதிரி இல்ல, அந்த மாதிரி இல்லாம நல்ல காய்கறிகளா சாப்பிட்டா போதும், அவ்வளவுதான். மைக்ரோவேவ் கட்டாயமா சமைச்சதுக்கு சமம் தான், வேற ஒண்ணும் இல்லை. ம். சாப்பாடு எட்டு மணி நேரம் கேப் இருக்கிறதா, நாலு மணி நேரம் கேப் இருக்கிறதான்னு. ஆ? அந்த கதை சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? காலையில ஒரு ரெண்டு இட்லி, மத்தியானம் ஒரு ரெண்டு சப்பாத்தி, சாயந்தரம் ஒரு கப் ரைஸ் சாப்பிடுங்க அப்படின்னா, இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடணுமா அப்புறம் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் தனி மனிதர்கள்லாம் டிசைட் பண்ணிக்கிட்டா போதும். ம்.
சுவாமிஜி, அதுதான் அவங்களுக்கு நல்லதா?
கட்டாயமா Healing, ஹீலர்ஸ் தொடாம சைடில் உட்காந்து ஆனந்தகத்தை தியானம் பண்ணுங்க, பெரிய நல்லது அவங்களுக்கு. அந்த பிரசன்ஸ் வந்து பெருசா ஹெல்ப் பண்ணும்.
அதே மாதிரி பிறக்கிறப்ப
ஆ, பிறக்கிறப்பவும் சரி, பிறக்கிறப்ப அந்த ஆனந்தகந்தம் பண்ணி பொ-, குழந்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா கான்ஷியஸாக உள்ள வரும் குழந்தை. அந்த கோமா போயிட்டு வராது, கோமா போயிட்டு வராம இருக்கும். சாமி இப்போ அதானே பிளான் பண்றேன், பெயின்லெஸ் பர்த்துக்கு ஒர்க் பண்றது தானே இந்த, இந்த பெயின்லெஸ் பர்த்துக்காக. ஆக்சுவலாக ஏற்கனவே ஒரு பத்து குழந்தைகள் வலி இல்லாம பிறக்கிறதுக்கு பிறக்கிற வச்சு நிரூபிச்சிட்டோம். பெயின்லெஸ்ஸான பர்த் சாத்தியம் அப்படிங்கிறது.
ஒரு பத்து குழந்தைங்க கூடயே இருந்து வலி இல்லாம குழந்தை பிறக்க முடியும் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணியிருக்கிறோம். இப்போ சாமி, அதனால தான் இப்ப என்ன எய்ம் பண்ணி பண்ணோமா? உட்காருங்க. ரெண்டு பேரை எய்ம் பண்ணணும். ஒண்ணு ஜெயில ஜெயில் தியானம் கொடு கற்றுக் கொடுத்தோம்னா வெளியில வரும்போது அவங்க வந்து கிரிமினல்ஸாக இல்லாம வருவாங்க. இப்போ நம்ம நாட்டு ஜெயிலா இருக்குல்லம்மா, ஜெயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவன் சின்ன ஒரு பத்து ரூபா திருடுற திருடன்லாம் உள்ள போயிட்டு வெளியில வரும்போது பெரிய பக்கா திருடனா ட்ரெயின் ஆகி வந்துடுறான். உள்ள போனோடனே என்ன ஆகுது, அது ஒரு ட்ரைனிங் சென்டர் மாதிரி ஆயிடுது. மற்றவங்களாம் சுற்றி சுற்றி பார்த்து பார்த்து ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. அப்படி இல்லாமல் ஜெயிலுக்குள்ள தியானம் கொடுக்கறதுனால அங்கே இருக்கிற அந்த கிரீம் கிரைம் ரேட்டை குறைக்கலாம். அது ஒன்று, அதுக்கான முயற்சி பண்ணுறோம். ஆனால் டைம் இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க, எல்லாரும் சொல்கிறீங்க, எல்லாரும் சொல்கிறீங்களே தவிர ஏது டைம், ஏது ஹேண்ட்ஸ் டைம், அது ஒன்று. இன்னொன்று, ஸ்டூடெண்ட்ஸ் எட்டு பி கிரிமினல், அவன் தான் கிரிமினல் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி, அவங்களுக்கு கொடுக்கணும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் பிளான் பண்ணி ஏற்கனவே எண்பத்தி ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்து முடிச்சிட்டோம். பத்து லட்சம் பேர் கொடுக்கலாம்னு பிளான் பண்ணோம். பத்து லட்சம் பேருக்கு இலவசமாக தியானம். அது மட்டும் இல்லை, ஜனவரி பிப்ரவரியில் அதான் சொல்லுங்க, கொஞ்சம் உட்காருங்க. ஜனவரி பிப்ரவரியில் பதினஞ்சு நாள் டீச்சர்ஸ் ட்ரைனிங் பண்ணுறேன். அந்த டீச்சர்ஸ் ட்ரைனிங் உணவு, தங்குமிடம் அத்தனையுமே ஃப்ரீயாக கொடுக்குறேன், ஃப்ரீயாக கொடுக்குறேன். மாசத்துல ரெண்டு நாள் மட்டும் டெடிகேட் பண்ண முடியும் அப்படின்றவங்களாம் வந்து டீச்சர்ஸ் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க.
அது வந்து சாட்டர்டே சண்டேஸ்ல சாட்டர்டே சண்டேஸ்ல பண்ணலாம்ல?
அதான் அப்ப அதான் மாசத்துல ரெண்டு பாருங்க, மாதத்தில் நீங்கள் செய்ய போகிற ரெண்டு நாள் வந்து சாட்டர்டே சண்டேவா தான் இருக்கும். மாதத்துல ஒரு சாட்டர்டே சண்டே என்னால வந்து இந்த சமூக சேவைக்காக அளிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த உறுதி எடுத்துக்கிறவங்க, அந்த முடியும் அப்படின்றவங்க மாசத்துல ஒரு சனி சனி ஞாயிறு கொடுக்க முடியும் அப்படின்றவங்களாம் உங்க பேரை எழுதி கொடுத்துருங்க. அந்த ப்ரோக்ராமுக்கு வந்துருங்க. அந்த ப்ரோக்ராம் எந்த ப்ரோக்ராமு? இந்த டீச்சர்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம். அந்த டேட் கொடுத்துக்கோங்க. பதினஞ்சு நாள் உங்களுக்கு பயிற்சி, பயிற்சிக்கான பொருட்கள், உணவு, உடை அத்தனையும், உணவு தங்குற இடம் அத்தனையும் ஆசிரமம் இது பண்ணி ட்ரெயின் பண்ணும். ஆனால் மாதம் ஒரு தடவை நாங்கள் கூப்பிடுற ஊருக்கு வந்து நீங்கள் கிளாஸ் எடுக்கணும். உங்களுடைய வர போகிற வர செலவு அத்தனையும் ஆசிரமம் பார்த்துக்கும். அந்த கூப்பிடுற ஊருக்கு வந்து மாதம் ஒரு சனி ஞாயிறு வந்து கிளாஸ் எடுக்கணும். அதுக்கு அக்ரி பண்ணிக்கிறவங்க மட்டும் வாங்க. கம்ப்ளீட் ட்ரைனிங் நாங்கள் பொறுப்பாக்குறோம். ட்ரைனிங்கோ ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறதோ நடத்துறது எல்லாமே நாங்கள் கேர் எடுத்துக்கிறோம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, மாதம் ஒரு தடவை வந்து ரெண்டு நாள் டெடிகேட் பண்ணுறது. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நேம் கொடுத்துருங்க.
டீச்சர் ட்ரைனிங் எடுத்தாங்க.
டீச்சர் ட்ரைனிங்
இல்ல, டீச்சர் ட்ரைனிங் எடுத்தாங்களா?
நாம டீச்சர் ட்ரைனிங் கொடுக்குறோமா? நீங்கள் யாராக வேணா இருக்கலாம், எந்த ப்ரொஃபஷன் இருந்தாலும் பரவாயில்ல. எந்த உங்களை பேச வைக்கிறது என் பொறுப்பு, அதெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் உங்களை பேச வைக்கிறது என் பொறுப்பு, என்ன மாதிரி பேசணும்னு ட்ரெயின் பண்ணுறதும் என் பொறுப்பு, அந்த மெடிடேஷன் கொடுக்கறதும் என் பொறுப்பு, அவங்க கேள்விகள் கேட்டால் பதில் சொல்கிறதுக்கும் நான் ட்ரைனிங்ஸ் பண்ணுறதும் என் பொறுப்பு. அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் பண்ணுறதெல்லாம் மாதம் ரெண்டு நாள், மாதம் ஒரு சனி ஞாயிறு டெடிகேட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கீங்களா?
இது டீச்சர்ஸ் மட்டும் கலந்துக்கிறது இல்லை, யார் வேணா அதுதான் இப்போதான் கிளியர்.
யார் வேணா கலந்துக்கலாம், யார் வேணா கலந்துக்கலாம்.
இப்போதான் கிளியரா கேட்கல.
அதான் யார் டீச்சர்ஸ் ட்ரைனிங்னா நான் டீச்சர் ட்ரைனிங் பண்ற சொல்றேங்க.
ஆ,
நம்முடைய டீச்சர் ட்ரைனிங். நீங்க டீச்சரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க டீச்சரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எந்த ப்ரொஃபஷன்ல இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, நீங்க எந்த தொழிலில் இருப்பவராக இருந்தாலும் உங்களை டீச்சரா மாத்துறது என்னுடைய பொறுப்பு, அது என்னுடைய பொறுப்பு.
ஆன்மீக ஆசிரியர்.
அதான் ஆன்மீக ஆசிரியர் தான் சொன்ன டீச்சர்ஸ் அப்படின்னு.
ட்ரைனிங்கோட ஃப்ரீக்வன்சி.
ஒரு மாதத்தில் ஒரு சனி ஞாயிறு, புரியுதா என்ன சொல்ற? நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு மாதத்தில் ஒரு சனி ஞாயிறை மட்டும் உங்களால் சமூக சேவைக்கு அளிக்க முடியும் என்றால், இந்த மாதிரி மாணவர்களுக்கு இந்த மாதிரி கிரைம் ரேட்டை பற்றி சொன்னீங்க இல்லையா, சமுதாயத்தில் குற்றம் பெருகிக்கிட்டே போகுதுன்னு, அதுக்காக ஒர்க் பண்ண முடியும்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா, உங்களால் டெடிகேட் பண்ண முடியும்னா இந்த பதினஞ்சு நாள் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. பதினஞ்சு நாள் ட்ரைனிங் நடக்குது. ஏற்கனவே அமெரிக்காவில் நாற்பது ஆச்சாரியர்கள் வகுப்பு எடுக்கிறாங்க. ஆச்சாரியாஸ் தான் அமெரிக்காவில் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் இன்னும் சிஸ்டம். ஆக்சுவலாக நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூமெண்ட்லாம் வெஸ்ட்டில் தான் ஸ்ப்ரெட் ஆகுது. அமெரிக்காவில் மூணு யூனிவர்சிட்டி நம்ம புக்ஸை சிலபஸாக எடுத்து நம்ம ஹீலிங்கை சிலபஸ் ஆக்கிட்டாங்க. இப்போதான் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் இதை கேள்விப்பட்ட உடனே தான் இந்தியாவில் ஒரு யூனிவர்சிட்டி வேக வேகமாக ஓடி வர்றாங்க. சாமி சாமி உங்களை விட்டுட்டோமே உங்களை விட்டுட்டோமே அப்படின்னு. இப்போதான் வேக வேகமாக ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஓடி வந்தாங்க அமெரிக்காவில். அதாவது அங்கே அக்செப்ட் பண்ணிட்ட அப்புறம் தான்
இங்க வேல்யூ.
இங்கே வேல்யூ அப்படித்தான்.
சாமி, இந்த சிவசூத்ராஸ் அண்ட் மெடிடேஷன் ஒரு ஜான்வரி ஃபர்ஸ்ட்ல இருந்து எத்தனையோ மாசம்.
ஆமாம், ஜனவரி முதல் முதல் தேதியிலிருந்து மூணு மாதங்கள், மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும், சிவராத்திரி வரைக்கும் நூற்றி பன்னிரெண்டு சொற்பொழிவுகள் ஆசிரமத்தில் சாமி கொடுக்க போகிற பப்ளிக் அது யார் வேணா வந்து அட்டன் பண்ணலாம், ஃப்ரீ பப்ளிக். ஆக்சுவலாக அதை அட்டன் பண்ணுறதுக்கு அகாமடேஷன் இல்லாமல் தான் அமெரிக்கன்ஸ் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அகாமடேஷன் இல்லைன்னு அவங்க என்ன பண்ணாங்க, நாங்களே டென்ட் எடுத்து வந்து போட்டு நாங்களே கட்டிக்கிறோம் சாமி, அதுக்கப்புறம் அதை ஆசிரமத்துக்காக நாங்கள் டொனேட் பண்ணிட்டு வந்துடுறோம், எங்களை வர மட்டும் அலோவ் பண்ணுங்க நாங்கள். அது அந்த மாதிரி அலோவ் பண்ணும்போது நூறு பேர் வர்றாங்க. மதத்துக்கும் ஒரு பை ஒரு புக் இருக்கு இல்லையா, கிறிஸ்டியானிட்டினா பைபிள், ஹிந்துவிசம்னா பகவத்கீதை, அந்த மாதிரி இருக்கு இல்லையா. நம்முடைய மூமெண்ட்டுக்கு ஆனால் சாலிடான ஒரு புக்காக இந்த புக்கை கிரியேட் பண்ணுறேன், சிவசூத்திரங்களை. அதான் நம்முடைய மூமெண்ட்டுக்கான புக்காக எடுத்துட்டு வரேன். அதுக்காக தான் அதை எழுதணும். ஆ
சாமி, அந்த பீரியட்ல உங்களை விசிட் பண்றதுக்கு
ஆ பப்ளிக் Healing பண்ணுறேன். ஒரு நாளைக்கு காலையில் பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம், பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும் பப்ளிக் Healing பண்ணுறேன். அந்த டைம் தவிர வேறு எந்த டைமும் வராதீர்கள். பத்துலேருந்து பன்னெண்டு வரை மட்டும் வாங்க, அந்த டைமில் மட்டும் Healing பண்ணுறேன். அந்த டைமை தவிர வேறு எந்த டைமும் வராதீங்க. ஏன்னா இந்த டிஸ்கோர்ஸ் பார்க்க வேண்டிய வேலை இருக்குது. ரெகுலர் Healing பண்ணுறேன் ஃப்ரீயாக பப்ளிக்கு, யார் வந்தாலும் பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் Healing நடக்கும்.